பேரெழுச்சிமிகு இந்த பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு முன்னதாக உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களே, வழக்கமாக நம்ம சொல்றதில்லை, இருந்தாலும் தேவை கருதி குறிப்பிட வேண்டிய அவசியம் கருதி நான் இங்கே சிலரை குறிப்பிட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு குறுகிய நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற ஆதித்தமிழ் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, இங்கே திரளாக குழுமி இருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகளே, ஆதி தமிழ் இன சொந்தங்களே, நாம் தமிழ் கட்சியினுடைய அடலியர்களே, தமிழகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கை, உலகத் தமிழுடைய முகமும் முகவரியுமாக இருக்கக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அரசியலை கையில் எடுத்து தமிழகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கையாக இங்கே பேரெழுச்சியாக சுழரும் சுறாவளியாக சுழன்றாடுகின்ற சொல்லேர் உழவர், எங்கள் அன்புக்கு மரியாதைக்குரிய நாம் தமிழ் கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய வருங்கால முதல்வர் செந்தமிழ் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொன்னேரி நகரம் இளஞ்செழியன் குறிப்பிட்டது போல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரம் என்று சொன்னால் அது மிகையாகாது. என்று சொன்னால் இங்கே இருப்பவர்களுக்கு சில செய்திகளை நாம் நினைவூட்ட வேண்டிய தேவையும் கடமையும் இருக்கிறது. ஒன்று, இந்த பொன்னேரி என்று சொன்னால் அருளாளர் வள்ளலாருடைய பூர்வீகம் இந்த பொன்னேரி சின்ன காவணத்திலே தான் தொடங்குது. இங்குதான் அவர் பிறந்து குழந்தையாக வளர்ந்து பிறந்தார். அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இன்றைக்கு காலனி ஒழிப்பு என்று ஒரு சட்டத்தை போட்டதாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சற்றேறக்குறைய நூற்றி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே பொன்னேரி ஊராட்சியிலே எங்களை காலனி என்றும் ஊர் என்றும் சேரி என்றும் அரிஜனங்கள் என்றும் அழைக்கக்கூடாது என்று தீர்மானம் இயற்றி செஞ்சாறு கோட்டைக்கு அனுப்பப்பட்டு, அது என்றைக்கு என்று சொன்னால் நம்முடைய தாத்தா எம் சி ராஜா அவர்கள் எங்களை ஆதி திராவிடன் என்று அழையுங்கள் என்று என்றைக்கு நாட சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார், அதே காலகட்டத்திலே பொன்னேரியிலே ஒரு தீர்மானத்தை இயற்றி அது செஞ்சாறு கோட்டையில் இருக்கக்கூடிய அரசுக்கு அனுப்பி அது அரசு ஆவணமாக அரசு இதழிலே வந்திருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு திராவிடத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு வரலாறு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறை தொடங்குகிறார். என்றைக்கு தங்கள் வரலாற்றை எல்லாம் தனதாக்கிக் கொள்கின்ற ஈனத்தனமான செயலை செய்து கொண்டிருக்கின்ற திராவிட அரசியலை பேசுகின்ற, திராவிட மாடல் பேசுகின்றவர்கள் அவருடைய தொடர்ச்சியுடைய தொடக்கமாக எங்கே சொல்கிறார் சொன்னால் நீதி கட்சியை சொல்கிறார்கள். நீதி கட்சி அச்சாணியாக காரணியாக இருந்தவர் இந்த பொன்னேரி நகரத்தை சேர்ந்த நடேசனார் என்கின்ற சமூக ஆர்வலர் நடேசன் முதலியார் அவர்கள். இன்றைக்கு அந்த நடேசனார் அவர்களுடைய இடம் எங்கிருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு இல்லை. கரையான்கள் புற்றெடுக்க கருநாகம் குடிகொண்டது போல என்று பழமொழி சொல்வார்கள். ஆனால் கரையான்கள் புற்றெடுக்க கருநாகம் அல்ல, கருணாணி என்கின்ற ஒரு நச்சு பாம்பு தமிழகத்தினுடைய அரசியலில் புகுந்ததினால் இன்றைக்கு தமிழர்கள் தங்களுடைய வளத்தை, தமிழர் நலத்தை, தமிழர் வளத்தை, தமிழர் எதிர்காலத்தை, தமிழர் மொழியை, தமிழர் பண்பாட்டை இழந்து நிற்கின்ற வேளையிலே தான் பெரும் கவலையோடு தமிழ் சமூகம் நிற்கின்ற போதுதான் காந்தியாரை குறித்து சொல்வார்கள், விடுதலை தவறிக்கட்டு நின்றதாவார் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகான் காந்தியார் வாழ்க வாழ்க என்று சொன்னார். அதை இப்படி திருப்பி சொல்லலாம், விடுதலை தவறிக்கட்டு நின்றதாமார் தமிழகத்தை வாழ்விக்க வந்த எம்மான் செந்தமிழன் சீமான் வாழ்க வாழ்க என்று சொல்லுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு நம்பிக்கையின் ஊற்றாக தமிழகம் முழுக்க தமிழர்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் ஒரு அவருடைய வரலாற்று தேவை, அவருடைய அடிப்படை உரிமையை, வாழ்வுரிமையை பேசுகின்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று நம்முடைய பெரும்பாட்டன் திருவள்ளுவன் சொன்னானே, அப்படி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இன்றைக்கு செந்தமிழ் சீமான் அவர்கள் தமிழகத்திலே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அரசியல் தீயாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு கவலை எனக்கு இருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக நாம் தமிழ் கட்சியோடு ஆதித்தமிழ் விடுதலை இயக்கம் இணைந்து களமாடுகின்ற கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுடைய பிறந்த நாளை ஜூலை திங்கள் ஏழாம் நாள் கொண்டாடுவது வழமையான ஒன்று. அதில் சிறப்பு அழைப்பாளராக பேருரை ஆற்றுவதற்காக செந்தமிழ் சீமான் அழைக்கப்பட்டு அரசியல் படுத்துகின்ற மக்களை அணியப்படுத்துகின்ற செயலை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த ஆண்டு ஒரு புதுவிதமாக ஒரு முயற்சியாக தனித்தனியாக செய்கின்ற நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய அயோத்திதாசருக்கு பிறந்த நாள் மே திங்கள் வருகிறது. நம்முடைய தாய் பெருந்தலைவர் எம் சி ராஜாவுடைய பிறந்த நாள் ஜூன் திங்களிலே வருகிறது. தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் ஜூலை ஏழிலே வருகிறது. இந்த மூன்று பெரும் பெரியார்கள், எவனோ பெரியார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பெரியார்கள், தமிழ் சமூகத்தினுடைய பெரியார்களை நாம் அடையாளப்படுத்த தவறினால் வரலாற்று பிழையை செய்து விடுவோம் என்கின்ற அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னாரே, எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ் சொன்னாரே, அப்படி இந்த மக்களுடைய அறியாமை இருள் அகற்றுவதற்கு எஜுகேட் என்று சொன்னால் கடந்த கால வரலாற்றை மீளுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு ஆனால் அதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற பெரும் கடமையும் உரிமையும் தேவையும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த நிகழ்வு பொன்னேரியிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பேசுவதற்கு நம்முடைய தம்பிகளும் நாங்களும் எத்தனையோ செய்திகளை தொகுத்து வைத்திருந்தாலும் கூட ஒரு நாங்கள் எங்கள் தமிழருடைய நினைவிலிருந்து, தமிழருடைய வாழ்விலிருந்து மங்கி போகின்ற நிலையிலே இருக்கின்ற நம்முடைய தலைவர்களை இந்த மேடையிலே மீண்டும் மீளுருவாக்கம் செய்து அவர்களை எங்கள் மத்தியிலே நடமாட விடுகின்ற அற்புதமான செயலை செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழ் கட்சி செய்திருக்கிற சொன்னால் அது வரலாற்று பெரும் ஆவணமாக நான் பாராட்டுகிறேன். அதிலே ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. என்ன செய்தி என்று சொன்னால், நம்முடைய பாட்டன்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்கிறார்களே திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் என்று சொல்கிறார்களே, இந்த திராவிட மாடல், திராவிடர் கழகம் என்று சொல்லுகிற இவர்களெல்லாம் களத்துக்கு வருவதற்கு முன்பாகவே நம்முடைய பாட்டனார்கள் பெரும் அரசியல் தலைவர்களாக பெரிய போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஏதோ போராட்டம் என்று சொன்னால் என்றைக்கோ ஒரு நாள் மாலை நேர பொழுதுபோக்கு போல போராட்டங்களை நடத்தி விடாமல் தங்கள் யோசித்ததை, தாங்கள் அனுபவித்ததை, தங்களுடைய வாழ்வியலுடைய சிக்கல்களை சமூகத்தினுடைய சிக்கல்களாக எண்ணி போராடியது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த போராட்டத்தின் அடிப்படையில் விளைந்த அனுபவங்களை கொண்டு அவர்கள் சட்டமாக்குகின்ற முயற்சியிலே பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாசர் அவர்களும் நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் பெருந்தலைவர் எம் சி ராஜா அவர்களும் ஏதோ மேடையிலே பேசுவது நின்று விடாமல், மக்கள் களத்திலே மக்களை அணியமாகி போராடுவதோடு நின்று விடாமல் அதை சட்டமாக்குகின்ற முயற்சியிலே கடல் கடந்து சென்று ஆங்கிலேயரிடம் போராடி அன்றைக்கு இருந்த ஆங்கிலேயர்களிடம் இந்த கோரிக்கை நியாயங்களை எடுத்துச் சொல்லி சாதித்து காட்டிய பெருமக்கள் தான் இந்த முப்பெரும் தலைவர்கள். நாங்களும் கூட உங்களில் எவரும் ஜோக்கியர் இல்லை, எங்கள் வாக்கு எவருக்கும் இல்லை என்று கடந்த இருபது, அதாவது நாம் தமிழ் கட்சி அரசியல் களத்திற்கு வருவதற்கு முன்பாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக, இன்றைக்கு இருக்கக்கூடிய பட்டியல் சமூக தலைவர்கள் சிலரோடு சேர்ந்து சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி என்று ஒன்றை முன்வைத்து அந்த சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி சார்பாக தமிழகம் முழுக்க களமாடினோம். தேர்தல் பாதை, திருடர் பாதை என்று ஆளுகின்ற அரசு எவனாக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து களமாடுகின்ற அரசியல் புரட்சிகர இயக்கமாக ஆதித்தமிழ் விடுதலை இயக்கமும் தோழமை இயக்கங்களும் களமாடி வந்தோம். ஆனால் அந்த வேளையிலே தான் பல தளங்களிலே, பல தருணங்களிலே, பல்வேறு அமர்வுகளிலே செந்தமிழ் சீமான் அவர்களோடு நாங்கள் பேசுகிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், அண்ணா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார் என்று எனக்கு நினைவுபடுத்துகிறார். என்ன செய்தி என்று சொன்னால், அதிகாரம் வலிமையானது, அந்த அதிகாரத்தை அனைத்து துன்ப பூட்டுகளுக்கும் ஒற்றை திறவுகோல் அதிகாரம் என்பது, அந்த அதிகாரம் வலிமையானது, அந்த அதிகாரத்தை அடைந்து விட்டால் அத்தனை இயல்பாக அமைந்துவிடும் என்று என்ற செய்தியை சொல்லி, அரசியலிலே நீங்கள் எல்லாம் நின்று கொண்டு சாக்கடை நாறுகிறே சொன்னால் சாக்கடையை வாருவது, சுத்தம் பண்ணுவது, தூய்மைப்படுத்துவது எவனென்று சொல்லி இந்த தேர்தல் பாதையிலே ஆதரவு அளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த நாம் தமிழ் கட்சியோடு நாங்கள் இன்றைக்கு இணைந்து களமாடி கொண்டிருக்கின்றோம். இணைந்து களமாடுகின்ற வேளையிலே பல நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். இன்றைக்கு பலருக்கும் இன்றைக்கு பொன்னேரி நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்த சில நாட்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்பிலோ அல்லது பட்டியல் சமூக தலைவர்கள் சார்பிலோ இங்கே ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் யார் பேசுகிறார் என்று சொன்னால், இந்த கூட்டத்தில் என்ன செய்தி முன்வைக்கப்படுகிறது, செந்தமிழ் சீமான் என்ன கருத்தை சொல்கிறார்கள், செந்தமிழ் சீமானுடைய எச்சிலில் தான் இன்றைக்கு சிலருடைய பிழைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே திராவிடத்தினுடைய முட்டுத்தாங்கிகளாக, திராவிடத்தினுடைய அடிவரடிகளாக, திராவிடத்தினுடைய புரோக்கர்களாக, திராவிடத்துடைய ஒட்டு திண்ணையிலே வாசிகளாக இருக்கக்கூடிய முகவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாளைக்கு பாய்ந்து கொண்டு வருவார்கள். இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஏய்த்து பிழைக்கின்ற